எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுறேனுங்க. எப்படி இருக்கிறீங்க? ஏனுங்க இன்னைக்கு நீங்கள் எல்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வீடியோ வரப்போகுதுங்க. என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? அட மாட்டு வீடியோ தானுங்க. ஆமாங்க, உண்மையாலுமே ஃபஸ்ட்டு என்னோட வியூவர்ஸுக்கு, என் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நான் மாட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் எதிர்பாராத அளவுக்கு எனக்கு நிறைய பேர் அதை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் அந்த மாட்டை பற்றி கேள்வியும் கேட்டிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமுங்கோ. எனக்கு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம மாட்டை பற்றி எதை, அதாவது மாட்டு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மாட்டுக்கு அடிக்கொருக்க வரக்கூடிய ஒரு நோய். அடிக்கொருக்குன்னு சொல்ல போகிறத விட கண்ணு ஈனதுக்கப்புறம் இந்த நோய் கண்டிப்பாக சில மாட்டுங்களுக்கு வருங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா மாட்டோட மடிவீக்கம். சரிங்களா? மாட்டுக்கு மடிவீக்கம் வருது இல்லைங்களா? அது எதனால் வருது, ஒருவேளை அது வந்துருச்சுன்னா அது என்ன பண்ணணும், அது வந்ததுக்கப்புறம் அது நமக்கு எப்படியெல்லாம் தெரியும்னு விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமுங்க. புதுசாக யாராவது மாடு வாங்கி வளர்த்தணும்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவங்களுக்கு அது தெரியாதுங்களோ. அப்போ நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லணும் இல்லைங்க. குறிப்பான விஷயம்ங்க, நான் இந்த மாட்டை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன், நிறைய வீடியோ போட்டிருக்கிறேங்க. அது என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, விவசாய வீடியோவில் இருக்குது, விவசாய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஆனால் அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறோமுங்க. நாங்கள் புதுசால எதுவுமே சொல்லலைங்க. நான் என்ன நாங்கள் ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் செஞ்சு பார்த்தா தான் நான் அதை உங்களுக்கு சொல்ல முடியும். அதை விட்டு போட்டு நான் பாட்டுக்கு செய்யாத ஒன்று சொல்லி போட்டு நாளைக்கு நீங்கள் கீழே அதை செஞ்சீங்கன்னா அப்புறம் அம்மணியக்கா சொல்லி தான் நான் செஞ்சேன்னு சொல்லி போட்டிங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் நாங்கள் மாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஏதாவது வியாதி வந்துட்டா ஒரு நோய் வந்துருச்சுன்னா உடனே அதை நம்ம கை வைத்தியத்தில் அது எப்படியெல்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. சரிங்க, நானே பேசிட்டு இருந்தேன். எப்படிங்க வீடியோக்குள்ளே போலாங்களா? அட வாங்க, நான் போய் குட்டச்சி பிடிச்சிட்டு வர்றேன். இன்னைக்கு எப்ப போன கேடு செவலை பார்த்துட்டீங்க, இன்னைக்கு குட்டச்சி பற்றி பார்க்குங்களாங்க. சரி வாங்க, நான் போய் குட்டச்சி பிடிச்சிட்டு வரட்டுங்களா? பிடிச்சிட்டு வரணுங்க. ஏனுங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இவ இருக்கிற பார்த்தீங்களா, இவளை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க என்னோட வீடியோவில். இவ பேர் வந்து குட்டச்சி, சரிங்களா? இவ வந்து எல்லா மாடு விட குட்டியாக இருப்பா, அதனால அவங்களுக்கு பேர் குட்டச்சின்னு வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அந்த மடி நோவு எதுக்கா எதனால் வருது அப்படி பார்க்கலாங்களா? அது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தரையை சுத்தமாக வச்சுக்கணுமுங்க, சரிங்களா? நம்ம மாடு கட்டுற கொட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, அது சுத்த பத்தமாக வச்சுக்கணுமுங்க. கட்டுத்தரையில் ரெண்டு வகையான இருக்குதுங்க. ஒன்று வந்து மண் தரைங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காரை ஓட்டு வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு காரை ஓட்டு வைக்கிறது வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கணுமுங்க. ஏன்னா சில பேர் வந்து சும்மா திப்பரி திப்பரியாக தான் இருக்குன்னு சொல்லி இது பண்ணிக்கிறாங்க. ஆனால் காரை வந்து அதை போட்டோன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சீமாத்தில் அந்த சிமெண்ட் பாலை அப்படி அடிச்சு விட்றீங்க. இருந்தாலும் எனக்கும் தெரிஞ்சு அது கொஞ்சம் சேஃப்டிலேருந்து தான் நான் நினைப்பேனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாலு அளவில் அந்த நீங்கள் சீமாத்தில் அடிச்சு விட்ருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த காரை அந்த வகுடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அளவில் நம்ம கழுவ கழுவ அது மொழுக்குன்னு ஆயிருங்க. மாட்டுக்கு வந்து அது எப்பயுமே பாதுகாப்பு இல்லைங்க. இப்போ நீங்கள் சாணி ஓட்டோன்னு என்ன ஆகுங்க, சாணி மேலே கால் வச்சா வலிக்குட்டு போய் பொத்துன்னு மாடு விழுந்துருங்க. சென மாடாக இருந்தாலும் ஆபத்துங்க, வெறும் மாடாக இருந்தாலும் ஆபத்துங்க. கண்டிப்பாக கால் முறியறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் மண் தரையில் வளர்த்துங்க. சப்போஸ் இப்போ எசவில்லைங்க அப்படிங்கும்போது அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, சில பேர் காரையும் போட்டுக்கிறாங்க, இல்லை தண்ணி போட்டு டியூப் போட்டு எல்லாம் கழுவி விட்டுறாங்க. அப்படியே தண்ணி வச்சு எல்லாம் கழுவி விட்றாங்க. சாணி வலிச்சதுக்கப்புறம் எல்லாம் காரை கழுவி விட்றாங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஆனால் சரி, எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, அவ்வளோதானுங்க. அடுத்து நம்ம மண் தரை வந்து பார்த்தீங்கன்னா சாணி இங்கே வலிச்சோடனேயே அதாவது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மாடு படுத்துட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க, முதல்ல வருவோங்க. தீவனம் எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா தீவனம் போட்டுருப்போங்க. சரிங்களா? காத்தால தாலி தண்ணி கட்டின உடனேயே ஒருக்கா தீவனம் போட்டுருவோங்க. அப்புறம் பதினோரு மணிக்கு ஒருக்கா தீவனம் போடுவோங்க. அப்புறம் மறுபடியும் பன்னெண்டரைக்கு ஒருக்கா தீவனம் போடுவோங்க. பாலை கறந்ததுக்கப்புறம் ஒருக்கா தீவனம் போடுவோங்க. மறுபடியும் நாலரை மணிக்கு தண்ணி கட்டுறது பிரச்சனை இல்லைங்க. இல்லை இடையில ஒரு நாலு மணிக்கு ஒருக்கா தீவனம் போடணும். சில பேர் ஆறு மணிக்கு தண்ணி கட்டுவாங்க. நான் பாலை கறந்ததுக்கப்புறம் நாலு மணிக்கு தண்ணி கட்டுறதுனால நான் தீவனம் போட மாட்டேங்க. ஏன்னா மறுபடியும் உள்ளே கட்டி தீவனம் போட்டுருவோங்க. அதனால் அப்படி இருக்குதுங்க. மாட்டை வந்து எழுப்பி விட்டுறணுங்க. மாடுங்க படுத்துட்டு இருந்துன்னு வச்சுங்க, தீவனம் முடிச்சோன்னே எழுப்பி விட்டதுமே மாடு சாணி போடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து முதல்ல சாணியை தனியாக அந்த நவுத்தி விட்டுறணுமுங்க. சரிங்களா? ஒரு மம்டி வச்சு அக்கட்டால் நவுத்தி விட்டுறணுமுங்க. ஏன்னா மாடு வந்து சாணி மேலேயே படுத்துதுன்னா கண்டிப்பாக மடிநோவு வருமுங்க. அது சாணி மேலேயே படுத்துதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு நுண்ணுயிர்னு சொல்லிட்டு அதை ஒன்று சொல்லப்போனால் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக மடிநோவை தாக்குமுங்க. சரிங்களா? அதனால் எப்பயுமே மாடு எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு சாணியெல்லாம் ஒதுக்கி விட்டுறணுமுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இந்த பாலை கறந்த உடனேயே தீவனத்தை ஃபஸ்ட்டு போட்டுறணுங்க. அது காத்தாலையாலும் சரிங்க, பொழுதோடைனாலும் சரிங்க. பால் கறந்தது இப்போ கறவை அக்கட்டா பாலை கறந்துட்டு வந்துட்டாங்கன்னாவே ஃபஸ்ட் தீவனத்தை போட்டுறணுங்க. இப்போ நாங்கள் வந்து அஞ்சு உருப்படி ஆறு உருப்படி மாடு வச்சுக்கிறோன்னு வைங்க, மாடு வச்சுக்கிறோமுங்க. நாங்கள் வந்து பாலை ஒரு ஒரு இப்போ நான் அஞ்சு மாட்டு கறந்ததுக்கு அப்புறம்லாம் நான் தீவனம் போட மாட்டேங்க. ஒட்டுக்கா சில பேர் அப்படி பண்ணுறாங்க, எல்லாத்தையும் ஒட்டுக்கா கறந்ததுக்கு அப்புறமா நான் போய் தீவனம் போட்டுக்கலாம். நானும் அப்படி பண்ணக்கூடாதுங்க. என்ன ஆகுங்கன்னா சில மாட்டுக்கு வந்து கால்சியம் ரொம்ப கம்மியாக இருக்குமுங்க. பாலை கறந்தோடனே மாடு படுக்கிறதுக்கு தான் பாக்கு. மா எப்பயுமே வந்து அந்த என்ன சொல்லப்போனால் பாலை கறந்தது ஒரு மணி நேரம் ஆகுங்க. அந்த ஓல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பால் கறக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஓல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகுமுங்க. சரிங்களா? ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகுங்க. அப்போ நம்ம அதை உடனே மாடு படுத்துதுன்னு என்ன ஆகுங்க, அந்த ஓட்டை அப்படியே இருக்குது. அந்த அந்த ஓட்டை வழியாக தான் நுண்ணுயிர்கள், அதாவது பாக்டீரியா அப்படிங்கிற விஷயம் வந்து மடியில் போய் ஒட்டிக்குமுங்க. மடியில் ஒட்டுச்சுன்னா மடி சீக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், மாடு கறந்தோடனே ஒரு மாடுனாலும் ரெண்டு மாடுனாலும் பத்து மாடே வச்சுருந்தாலுமே ஒரு ஒரு மாடு கறக்க கறக்க நம்ம தீவனத்தையே போட்டு வரணும். எப்படி மாடுங்களை தீவனம் தின்னு முடிச்சு படுக்கிற போது அப்புறம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதான் உடனேக்கு உடனே பாலை கறந்த உடனே படுக்கக்கூடாதுங்க கண்டிப்பாக. அதனால தான் மடி நோவு அதிகமாக வருதுங்க. அது முக்கியமாக சொல்லப்போனால் ப எப்படி சொல்கிறது, கண்ணு ஈனதுக்கு அப்புறம் தான் அதிகமாக உங்களுக்கு மடி நோவு அதிகமாக வர்றதுக்கு காரணம் அதனால தானுங்க. சரிங்களா? அதனால் எப்பயுமே நம்ம மாடு வா மாடுகளை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணுமுங்க. முக்கியமான விஷயம் மாட்டுக்கட்டு தரையும் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணுமுங்க. இந்த சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மல்லு மண் இருக்குங்க, சாணி போட்டு உழப்பி இருக்குங்க, அதுக்குள்ளேயே மாடு படுத்து கிடக்குங்க. அப்புறம் பால்காரர் வந்த உடனே என்ன ஆகுது, நீங்களே கறக்கணும்னாலும் சரி பால்காரர் கறந்தாலும் இப்போ நாம கறக்கிற மாதிரி இருந்தால் நாம் கொஞ்சம் சுத்தமாக அடித்து மடியை நல்லா தண்ணி நிறைய இறச்சி ஊற்றி நல்லா அடி சுத்தமாக கழுவிட்டு அப்புறம் கறப்பேங்க. சில டைமில் பால்காரர் என்ன பண்ணுவார், அவருக்குன்னு இந்த ஒரு கறவைங்களா ஏகப்பட்ட பக்கம் காட்டுக்கு போகிறனால அவசர அவசரமாக மடி கறக்குன்னு சும்மா அந்த காம்பு வர்ற இடத்துல மட்டும் தண்ணியை அரைச்சி விட்டுட்டு எண்ணெய் போட்டு கறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப தப்புங்க. அதனால தான் நான் என்னங்கிறேன்னா, நாம் வந்து பால்காரரை குறை சொல்ல முடியாது. அதனால் நம்ம மாட்டை நாம தான் சுத்தபத்தமாக வச்சுக்கோணும். அப்போ பால் கறக்கிறோம்னா அதுக்கு முன்னாடியே மாட்டை எழுப்பி விட்டு சாணி எப்படி படுத்திருக்கிற மாடு நீங்கள் எழுப்பி விட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே யூரின் போயிருங்க, சாணியும் போட்டுருங்க. அஞ்சு நிமிஷம்லாம் ஆகாதுங்க. நான் அதிகமாக அஞ்சு நிமிஷம் சொல்கிறேங்க, ரெண்டு நிமிஷம் தான் குறைஞ்சது. அது எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக யூரின் போயிருங்க, சாணி போட்டுருங்க. நீங்கள் அதை அக்கட்டால் தள்ளி விட்டுட்டீங்கன்னா தீவனத்தை போட்டுடலாமுங்க. இல்லை அக்கட்டால் தள்ளி விட்டீங்கன்னா மாடு சீக்கிரம் அது மேலேயே படுக்காதுங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. சரிங்க.
நோய் வர்றதுக்கு இதெல்லாம் தாங்க காரணமாக. மஸ்ட்டு மாட்டை வந்து நம்ம சுத்தபத்தமாக வச்சுக்கணுங்க. கட்டுத்தரையை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணுங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அந்த மடி நோய் வர்றதை வந்து நம்ம தவிர்க்கலாமுங்க. சரிங்களா? சரி அம்மணி, இப்போ மடி நோய் வந்துருச்சு, இதுக்கு ஏதாவது மருந்து இருக்குதா? கண்டிப்பாக இருக்குதுங்கோ. அது என்ன மருந்து தெரிஞ்சுக்கணுங்களா? சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து பாத் போட்டிங்கன்னா இப்போ நம்ம என்ற வண்ணாடி என்ன பண்ணுவாருங்கன்னா ஒரு டப்பா சாப்பீஸ் எப்பவுமே வீட்டில் வாங்கி வச்சுருப்பாருங்க. சரிங்களா? சாப்பீஸு ஒரு அஞ்சாறு சாப்பீஸுங்க, ஒரு பத்து சாப்பீஸ் எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிக்குங்க. அது கூட ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நல்லா புழிஞ்சிக்குங்க. அந்த சாறும் இதுவும் சேர்த்தி பாலை கறந்ததுக்கு அப்புறங்க, சரிங்களா, அது காத்தால கறந்தாலும் சரி பொழுதோட கறந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் காத்தால கறந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா மடி சுத்தமாக இருக்குங்களா, நல்லா மடி ஏகமாக பூசி விட்ருங்க. சரிங்களா? அதே மாதிரி பொழுதோடையும் ஒருக்கா பாலை கறந்ததுக்கு அப்புறமா திருப்பி அதே மாதிரி ஒருக்கா பூசி விடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மூணு நாள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மடி வீக்கம் கம்மியாயிருங்க. சரிங்களா? குறைஞ்சிருங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பச்சரிசி ஒரு நூறு கிராமுங்க. சரிங்களா? அப்புறம் வெந்தயமுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க. இந்த பச்சரிசி வெந்தயத்தையுமுங்க நல்லா கழுவி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறுனா போதுமுங்க. சரிங்களா? ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறிட்டு இருக்கட்டுங்க. என்றா குட்டச்சி என்ன பண்ணிட்டு இருக்கிற? அட வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த செவலை பண்ண மாதிரி தான் இவங்கெல்லாம் ரெண்டு கவர் ஓட்டு கட்டிடுமுங்களா. இந்த ஒத்த கவரில் விட்டா எப்படா நோஞ்சலாம்ன்ட்டு நமக்கு எப்படி முதுகெல்லாம் அரிக்குமோ அதுக்கு பாரு கழுத்து சொரியுதுங்களாமாங்க, அது சொரிஞ்சிட்டு இருக்குது. அந்த மாதிரி அந்த பச்சரிசி வெந்தயத்தையும் நூறு கிராம் ஊற வச்சிருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஊறுனா போதுங்க, அதிகமாக ஊற வச்சிடாதீங்க. பதினஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா நல்லா மைய அரைச்சிக்குங்க. அரைச்சி போட்டு கூட அதில் கூட மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க. சரிங்களா? இதே மாதிரி தானுங்க ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து மடிக்கு பத்து போட்டு விடுங்க. சரிங்களா? அப்படி இருந்தால் அந்த மடி நோவு சீக்கிரம் நீங்கிருங்க. இன்னொரு இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் கை வைத்தியமுங்க, நாங்கள் செஞ்சு செஞ்சு ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கை வைத்தியம் செஞ்சு பார்த்தங்காட்டி நாங்கள் இதை சொல்லிட்டு இருக்கிறோமுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லார் வீட்லையும் கத்தாழை எப்படி இருந்தாலும் இது நம்ம கிராம சைடு கிடைக்குமுங்க. கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம இந்த உள்ள இருக்கிற ஜெல்லாட்டம் இருக்குதுங்களா, அதான் நொங்காட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் எடுத்து போட்டு அதுலேயே அதே மாதிரி தான் மஞ்சத்தூள் நல்லா குழச்சுங்க. ஒரு மடி ஏகமாக மூணு நாளைக்கு தொடர்ந்து காத்தாலையும் பொழுதோடையும் காத்தாலையும் பொழுதோடையும் நல்லா பத்து போட்டு விட்டிங்கன்னா மூணாவது நாள் மடி வீக்கம் சும்மா பட்டுன்னு பறந்து போயிருங்க. ஆ ஆனுங்க. இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறனால தான் நாங்கள் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறோமுங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மடி வீக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நான் கட்டுத்தரையெல்லாம் சுத்தமாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் இன்னொன்று ஒன்று இருக்குதுங்க. இது வந்து அதிகமாக நான் சொன்ன மாதிரி கண்ணு ஈன மாட்டுக்கு தான் வருமுங்க. அப்போ வரும்போது இந்த முக்கால்வாசி நம்ம பால் நல்லா கறந்ததுக்கு அப்புறமா கண்ணுக்குட்டியே ரொம்ப கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்க, செத்த நேரம் ஊட்டுன உடனே பிடிச்சி இழுத்துறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அந்த மா அந்த கண்ணுக்குட்டி அந்த மடியை எத்தனை நேரம் முட்டி முட்டி ஊட்டுதோ அப்போதானுங்க அந்த மடி வீக்கம் வராதுங்க, மடி உடைய ஆரம்பிக்குங்க. ஏன்னா சில மடியில பார்த்தீங்கன்னா கல்லாட்டம் இருக்குமுங்க. அது வந்து அதனால தான் முக்கால்வாசி அந்த மடி நோவு வர்றதுக்கு காரணமே. ஏன்னா பால் நல்லா சுரந்துட்டு இருக்குது நிறைய மாடெல்லாம். அது சில டைம் பால் கற சரியாக கறக்காம விட்டுருக்குல, இல்லை கண்ணுக்குட்டிக்கு இருக்கட்டுன்னு கொஞ்சம் விட்டுறல. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கண்ணுக்குட்டி நல்லா ஊட்ட விடாமல் டக்குன்னு இழுத்துடுறீங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊட்டுட்டுங்க, நல்லா முட்டி முட்டி ஊட்டுச்சுன்னா அதை மடி உடையுமுங்க. இன்னும் ஒரு வைத்தியமும் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை மடி இன்னும் கல்லாட்டவே இருக்குதப்பா உடைய மாட்டேங்குதுன்னா கண்ணுக்குட்டியெல்லாம் ஊட்டினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஐஸ் கட்டி இருக்குதுங்களா, அதை நல்லா ஒரு கர்ச்சிப்போ இல்லை ஒரு துண்டுலையோ சுற்றிக்கிங்க. சுற்றி போட்டு உங்கள் கை அந்த அளவுக்கு, இப்போ நம்ம சுடுதண்ணி எப்படி விளாவும் போது சூடு பார்க்குறோம், அந்த அளவுக்கு உங்களுக்கு கை அந்த அளவுக்கு ஐஸ் கட்டி நல்லா ஜில்னஸ் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி போட்டு செத்த மாடி போய் மாட்டு மடிக்கிட்ட உட்காந்து நல்லா க ஒத்தரம் கொடுக்கணுமுங்க. சரிங்களா? நல்லா ஒத்தரம் ரெண்டு நேரம் இப்படி ஒத்தரம் கொடுத்து, இதெல்லாமே நான் மூணு நாள் வைத்தியம் தான் சொல்கிறேனுங்க. சீக்கிரம் உடனே ரெடி ஆயிருங்க. ரொம்ப நேரம்லாம் கொடுத்துறாதீங்க, ம மடி இதாயிரு. அதாவது அந்த க அந்த ரெண்டு ஒரு பத்து பத்து நிமிஷம் அப்படி கொடுத்தீங்கன்னா போதுங்க, மடி சீக்கிரம் உடஞ்சிருங்க. சரிங்களா? இதெல்லாம் மறக்காமல் பண்ணுங்க. இதெல்லாம் கை வைத்தியம் தானுங்க. இதுக்கெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரமாட்டேங்குது அப்படின்னா மட்டும்தான் கால்நடை மருத்துவர்கிட்ட போய் அணுகுவோமுங்க. சரிங்களா? ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இதெல்லாம் பண்ணி பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் எல்லாம் சரியாகி போச்சுங்க. என்ற வண்ணாடி எப்பயுமே அதிகமாக பண்ணுறதே என்ற வண்ணாடி அந்த எலும்பச்சம்பழம் சாப்பீஸ் தானுங்க. ஏன்னா அது ரொம்ப ஈஸியான விஷயமுங்க. டக்குன்னு பார்த்து போட்டு விட்டுறலாமுங்க. ஆ ஆனுங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னாவே சீக்கிரம் மடி நோவெல்லாம் சரியாக போயிருங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் வருமுன் காப்போங்கிற மாதிரி நம்ம கட்டுத்தரையும் மாட்டையும் சுத்தமாக வச்சுருந்தாவே போதுங்க, அந்த மடி நோவு வராது. ஒரு வேளை வந்துட்டால் நான் சொன்னதெல்லாம் பயன்படுத்தி பாருங்க. சரிங்களா? அட குட்டச்சி தங்கம், என்னடி மயில் குட்டிமா. ஏனுங்க வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மாட்டை பற்றி சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு சொல்கிறேனுங்க. சரிங்களா? சரிங்க, இனி நாளைக்கு வேற ஒரு வீடியோட பார்க்கலாமுங்க. குட்டச்சி கூட கட்டணுங்க. பாவங்க வெயில் அடிக்குதே இல்லைங்களா, அவளுக்கு தண்ணி தான் வேறு எடுக்குதுங்க. போய் தண்ணி காட்டிட்டு அப்புறம் கூட சாலத்தில் கட்டணுங்க. சரிங்களா? சரி வரணுங்க. நான் உங்கள் வில்லேஜ் எப்படிங்க போயிட்டு வரட்டுங்களா? குட்டச்சி டாட்டா சொல்லிடு நம்ம சொந்தக்காரங்களுக்குல்ல. அட போயிட்டு வரேன்னு சொல்லுதாங்க. இங்கே பாரு, அட வெக்கப்படுறாளுங்க. என்ன பண்ணுறதுங்க, பொத்தி பொத்தி வளர்த்த மேகலை அதுக்கு இன்னும் வெக்க விட்டு போகலை அப்படிங்கிற மாதிரி எங்கள் குட்டச்சி எப்படின்னா பெரியவங்களை ஏழு எடுத்து கூட பார்க்க மாட்டாளுங்க. அவ்வளோ ஒரு வெக்கார பொண்ணு. வெக்கப்படுறியேக்கு. அட நம்ம சொந்தக்காரங்களுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லு. சரி போயிட்டு வரட்டுங்களா? வாடி தங்க பிள்ளையா, நான் போலாங்க. சரி வரணுங்க, பாய்.